தத் தரிகிட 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 ஹே ஹே தித்திரிகிட திரிகிட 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 ஹே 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 ஐயா சாமி அடனி அழக்காமி. யாரு அந்த ராதிகா கண்ணனோட கோபிகா, யாரு அந்த ராதிகா கண்ணனோட அந்த ராதிகா கண்ணனோட கோபிகா. தையா மாசியா வைகாசியா தாலிக்கு முன்னால பெண்ணோட ஜாலியா. ஏ ஐயா சாமி அடனி அளக்காமி. ஓய் ஓய் அடி சின்ன பொண்ணு நட்டு வச்ச செங்கழனி நாத்து தான், சின்ன பெண்ணு நட்டு வச்ச செங்கழனி நாத்து தான். சேத்தனைக்க காத்திருக்கு தெற்கு தசை காத்து தான், அதை சேத்தனைக்க காத்திருக்கு தெற்கு தசை காத்து தான். அது பாடுதடி பாட்டு அந்த தெம்மாங்கு தான் கேட்டு, அது பாடுதடி பாட்டு அந்த தெம்மாங்கு தான் கேட்டு. ஒரு மாலையிட வந்தானடி மாம. வாரம் நாளாச்சு முழுசா தூங்கி உறக்கம் போயாச்சு விழியை நீங்கி. வாரம் நாளாச்சு முழுசா தூங்கி உறக்கம் போயாச்சு விழியை நீங்கி. நேத்து போது சந்திரன் வந்த நேரம் நீயும் இல்லாது மனதினில் பாரம். மாலை வந்தாலே மயங்குகிறேன் நானும், மானே மைனாவே மஞ்சமிட வேணும். நெஞ்சில வச்சு தாளாட்ட நீயும் என்ன சீராட்ட, உல்லாசமும் சந்தோஷமும் உன் பாட்டு தான் கொண்டாடுது. ஏ ஐயா சாமி அடனி அழக்காமி. யாரு அந்த ராதிகா கண்ணனோட கோபிகா, தையா மாசியா வைகாசியா தாலிக்கு முன்னால பொண்ணோட ஜாலியா. ஏ ஐயா சாமி அடனி அளக்காமி. அத்தமாவ ராசாத்திக்கு நெத்திலி மீனு வேணாமா, நித்தம் நித்தம் குழம்பு வச்சு நான் ருசிக்கணும் ஆமாமா. ஓடம் விட்டு ஆத்துக்குள்ள வளையெறிஞ்சி பாப்போமா, கூடத்துல அத்த மக கையை கொண்டு சேர்ப்போமா. தந்தன நானா தந்தன நானா ஏ நாணல் கூத்தாடும் நதியின் ஓரம் நானும் உன்னோடு நடக்கும் நேரம். நாணல் கூத்தாடும் நதியின் ஓரம் நானும் உன்னோடு நடக்கும் நேரம். சோலை பூங்காற்று சிந்துகள் என்று பாட, மாலை பொன்வெயிலில் மலர்களில் ஆட, ஊஞ்சல் நான் ஆட உன்மடி நான் தேட, ஆசை நெஞ்சோடு அலை எழுந்தாட, தொட்டதை தொட்டு நான் ஆட தோளில் இந்த மானாட, இன்பம் என்று உச்சம் என்று கண்டால் கூட மிச்சம் உண்டு. ஹே ஐயா சாமி அட நீ அளக்காமி, கண்ணனோட கோபிகா யாரு அந்த ராதிகா, கண்ணனோட கோபிகா தையா மாசியா வைகாசியா தாலிக்கு.